இப்போ ரெட் கிராஸ்னால் என்னன்னு ஓரளவுக்கு நம்ம இருக்கிறவங்களுக்கு எல்லாமே தெரியும். இதில் ஒரு சர்வீஸ் பண்ணவங்களை பற்றி நான் சொல்லணும். ஏன்னா இப்போ ஒரு சர்வீஸுங்கிறது வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்கிறவங்க தான் ரெட் கிராஸில் வந்து இருக்காங்க. இதில் ஒரு சம்பவம், இந்த சம்பவம் வந்து ஒரு அதிகாலை 4 மணிக்கு வந்து பஸ்ஸு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. அந்த ஆக்சிடென்ட் ஆன உடனே ஃபோன் வருது. அந்த ஃபோன் வந்ததுனால யாரடா தொடர்பு கொள்ளும் போதுங்கும்போது நம்ம கூடலூரில் தான் அந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு. உடனே வந்து காஞ்சனாமாவும் வனசுந்தரபாண்டியும் அந்த இடத்துல போய் அங்கே இருக்கிறவங்கள காப்பாற்றினாங்க. அதே மாதிரி அவங்கள கொண்டு வந்து ஜிஹெச்லையும் சேர்த்தாங்க. இது வந்து எல்லாத்துக்கும் வராது. இதில் சேவை மனப்பான்மை உள்ளவர்களுக்கு மட்டும்தான் இந்த மனப்பான்மை வரும். இந்த மாதிரி தான் ரெட் கிராஸுங்கிறது செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி ஒரு டைம் ஐயப்ப பக்தர்கள் நம்ம லோயர் கேம்பில் ஒரு பெரிய ஒரு பள்ளத்தில் விழுந்துட்டாங்க. அப்போ 12 மணிக்கு எனக்கு ஃபோன் வருது கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து. அதுலேருந்து நான் சுள்ளிப்பேட்டிலேருந்து வர முடியாத ஒரு காரணத்தினால குருதி தியாகராஜன்கிட்ட சொன்னேன். குருதி தியாகராஜன் அங்கே போனாப்புல. அதே மாதிரி அங்கே போகிறத காட்டிலும் நம்ம ஜிஹெச்சில் வந்து அது முன்னேற்பாடில் இருந்தாப்புல. இதில் வனசுந்தரபாண்டி அந்த இடத்துல ஸ்பாட்டுக்கே போய் நைட்டு 12 மணிக்கு அங்கே இருந்தவங்களை கீழே விழுந்தவங்களை வந்து காப்பாற்றி அதை உரிய இடத்துல வந்து சேர்த்ததுக்கு வனசுந்தரபாண்டிக்கு நன்றி. ஏன்னா இந்த மாதிரியான சேவைகள் தான் நம்ம ரெட் கிராஸுக்கு தேவை. சேவையே ரெட் கிராஸின் தேவை. இன்னைக்கு அந்த சேவை செய்கிறதுக்கு கம்பத்தில் நிறைய ஆளுங்க இருக்காங்கிறது வந்து இந்த கூட்டத்தின் வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி ரெட் கிராஸுங்கிறது யூத் ரெட் கிராஸ் இருக்குது, ஜூனியர் ரெட் கிராஸ் இருக்குது, நம்ம இந்தியன் ரெட் கிராஸ் இருக்குது. இதில் அனைத்து ரெட் கிராஸ் உறுப்பினர்களும் ஒவ்வொரு விழிப்புணர்வுக்கு வந்து நம்ம வரணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்எஸ்கேபி ஆசிரியர் இப்போ பேசுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.